விவசாயிகள் தான் அப்ப வந்து எவ்வளவு பெரிய விவசாயிகளுக்கு எதிராக நாடு முழுவதும் இருக்கக்கூடிய விவசாயிகள் எடுத்து போராடக்கூடிய ஒரு சட்டம் கொண்டு வரப்பட்டபோது போது அதை ஏன் வந்து ஆதரிச்சாங்க இது திமுக அதிமுக எம்பிகள் வந்து பத்து வருஷம் வந்து நாடாளுமன்றத்துல வந்து மௌனம் காத்திருக்காரு அண்ணாமலை குற்றச்சாட்டு அப்போ மௌனமா இருந்தோன்னா ஏன் சஸ்பெண்ட் பண்ணாங்க எல்லா எதிர்கட்சிகளையும் சஸ்பெண்ட் பண்ணாங்க மௌனமாக இருக்குது உங்களை சஸ்பெண்ட் பண்ணால் என்ன அர்த்தம் பேச விடலை நீங்கள் தொடர்ந்து நாங்கள் பேசிகிட்டு தான் இருக்கோம் அதுக்கு அந்த நாடாளுமன்றத்தை வந்து பிஜேபி எந்த டிஸ்கஷனுமோ விவாதமோ எதுக்குமே இடமளிக்காத ஒன்றாக மாற்ற வேண்டும் என்று நினைக்கிறார்கள் அங்கே தொடர்ந்து தான் வந்து இத்தனை பேர் அடிக்கடி சஸ்பெண்ட் ஆகக்கூடிய ஒரு சூழ்நிலையை அவங்க உருவாக்கணும் திமுக அமைதியா முதலமைச்சர் அவர்களே தெளிவாக அதுக்கு பதில் சொல்லியிருக்காங்க பத்து வருஷம் ஆட்சியில இருந்துட்டு பல முறை நாங்கள் வந்து அதை பத்தி கேள்வி எழுப்பி பதில் சொன்னதே கிடையாது மோடி அவர்களோ பிஜேபி அரசாங்கங்களோ அவர் இலங்கைக்கு போயிருக்காரு அதை தாண்டி வந்து எத்தனையோ முறை வந்து அதை பத்தி பேசிக்கலாம் ஏதாவது முயற்சிகள் எதுவுமே பண்ணாம தேர்தல் வந்தவுடன் அதுவும் இந்தியா சீனா எல்லையில இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு அப்படிங்கறத வந்து சுட்டி காட்டி எதிர்கட்சிகள் எல்லாம் கேள்வி எழுப்பக்கூடிய இந்த நேரத்துல வந்து பேசுறது இது வெறும் தேர்தலுக்கான பிரச்சாரம் இடவ இதுல வந்து மக்களுக்கான நன்மை செய்யக்கூடிய எந்த எண்ணமும் இல்லை